தயவு. பதிவு 16. நடராஜபதிமாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை நடராஜபதிமாலை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பாடல் எண் 17. நாதாந்த போதாந்த யோகாந்த வேதாந்த நாதாந்த போதாந்த யோகாந்த வேதாந்த நன்னுரு கலாந்தமுடனே நவில்கின்ற சித்தாந்தமென்னோ ஆரந்தத்தில் ஞானமெய்க்கொடி நாட்டியே ஆரந்தத்தின் ஞானமெய்க்கொடி நாட்டியே மூதாண்ட கோடிகளொடும் சராசரம் எல்லாம் முன்னிப்படைத்தல் முதலாம் முத்தொழிலும் இரு தொழிலும் முன்னின்றியற்றும் ஐமூர்த்திகளும் ஏவல் கேட்ப ஐமூர்த்திகளும் ஏவல் கேட்ப வாதாந்த முற்றபல சக்திகளொடும் சத்தர் வாய்ந்து பணி செய்ய இன்பமாராசியத்திலே இன்பமாராசியத்திலே திருவருட்செங்கோல் வலத்தொடு செலுத்தும் அரசே. சூதாண்ட நெஞ்சினில் தோயாத நேயமே சூதாண்ட நெஞ்சினில் தோயாத நேயமே துரிய நடு நின்ற சிவமே துரிய நடு நின்ற சிவமே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராசபதியே அருட்பெருஞ்சோதி நடராச பதியே.
அனக உரை. அருட்பெருஞ்சோதி நடனபதியின் பெருமை எவ்வளவுக்கு பரந்து சிறந்து விளங்குவதாயும் இன்ப பேரரசின் ஞான மெய்க்கொடியும் திருவருட் செங்கோலும் எவ்வளவு மேன்மை கொண்டது என்பது குறித்தும் கூறியுள்ளார் வள்ளலார் இப்பாவில். நாதாந்தம், போதாந்தம், யோகாந்தம், வேதாந்தம், கலாந்தம், சித்தாந்தம் என்பவற்றின் முடிவும் ஷடாந்த அந்தத்தில் நாட்டப்பட்டுள்ளதாம் நமது சுத்த சன்மார்க்க ஞான மெய்க்கொடி. இந்த ஆறு அந்தங்களும் வேதாந்தம் சித்தாந்தம் என்னும் இரண்டில் அடங்கும். வேதாந்தத்தில் போதாந்தம் யோகாந்தம் ஒடுங்கும். இவை பர ஜீவ ஜகத்தை விரித்து காட்டி பரனில் ஒடுங்கி உள்ளதாய் கூறி அந்நிலையே உண்மை என நிறுத்திவிடும். இதுபோல சித்தாந்தத்திலே அடங்கும் கலாந்தமும் நாதாந்தமும் பதிபால், அதாவது கடவுள் பால் பசு பாசம் ஒடுங்குவதையே குறிப்பதாம். வேதாந்த முடிவாகிய பரநிலையை சித்தாந்தம் குறித்த பாச நாச வழியால் தான் சித்திக்கும் என்பது மேலோர் துணிவு. இதனையே வேதாந்த முடிவாம் சித்தாந்தம் என்கின்றார்கள். ஆனால் இந்த பாச நீக்க பதி ஐக்கியத்தில், ஆனால் இந்த பாச நீக்க பதி ஐக்கியத்தில் உளவா இன்ப வாழ்வுக்கு இடம் இல்லாது போகின்றதாம். ஆகையால் அந்நெறியையும் கடந்து செல்ல வேண்டும் நாம். எனவே இந்த ஆரந்த முடிவிடத்திலே நம் சுத்த சன்மார்க்கத்தை குறிக்க வந்த அருட்பெருஞ்சோதி கொடி ஏற்றப்பட்டு விளங்குகின்றதாம். உத்தர ஞான சிதம்பரமாம் உயர் வான்வெளியிலே 3 பங்கு வெண்ணிறமும் 1 பங்கு பொன்மையும் கொண்டு பட்டொளி வீசி பறக்கின்ற இந்த கொடியால் சுட்டப்படுகின்றவர் நமது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை கடவுளே ஆவர். இவரது பூர்ண விளக்கம்தான் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என குறித்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். இந்த ஞான மெய்க்கொடி நாட்டிக்கொண்டு தன் அருட்பேராட்சியை நடத்துகின்றாராம். இவரது திருவருட் செங்கோல் மகா பிரபஞ்ச வெளி எங்கும் சென்று எவரையும் ஆண்டு அருள் புரிகின்றதாம்.
ஐந்தொழில் கர்த்தர்கள். ஐந்தொழில் கர்த்தர்கள் பிரம்மன், திருமால், ருத்திரன் என்னும் மூவர் ஆக்கல், காத்தல், அழித்தல் செய்பவர்கள். மகேசுவரன், சதாசிவன் ஆகிய இருவர் மறைத்தல், அருளலாம் இரு தொழில்கள் புரிபவர்களாம். முன் மூவர் செயல் புற உடலிடத்தும், முன் மூவர் செயல் புற உடலிடத்தும் பின் இருவர் செயல் அக உயிரிடத்தும் நிகழ்த்தப்படுகின்றனவாம். அக உயிர் என்பது ஆன்மா. ஆக ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்கள் உடலிடத்தே நடத்தப்படுகின்றன. மறைத்தலும் அருளலும் உள்ளகத்தே ஆன்மாவில் நிகழ்த்தப்படுகின்றனவாம். இவர்கள் மூதாண்ட, அதாவது பழமையான அண்டங்கள் பல கோடிகளையும் அவற்றில் கோடி கோடியான சராசர உயிர்களையும் ஐந்தொழில் படுத்துகின்றார்களாம். எப்படி இந்த ஐந்தொழில் நிகழ்த்தப்படுகின்றன என்றால் கைகளாலும் கருவிகளாலும் அல்லவாம், சங்கற்ப மாத்திரத்தால் செய்து விடுகின்றார்களாம். இதனையே முன்னி படைத்தன் முதலாம் என்று கூறியுள்ளார் வள்ளல் பெருமான். முன்னுதல் என்பது தீவிரமாய் கருதுதல், திட சங்கற்பம் செய்தலாகும். இவர்கள் நமது பதி திருச்சந்நிதியிலேயே நின்றுதான் இத்தொழிலை இயற்றிக்கொண்டு மேலும் பதி ஆணையை எதிர்பார்த்து யாங்கள் யாது செய்தல் வேண்டும் என ஏவல் கேட்டு கொண்டிருக்கின்றார்களாம். இவர்கள் இப்படி நிற்கின்றார்கள் என்றால் இன்னும் எத்தனையோ சக்திகளும் அவர்களுக்கு துணையான சத்தர்களும் தமது வாத விவாதங்களை எல்லாம் முடித்துவிட்டு வந்து அமைதியாக இருந்து பணிவிடை புரிகின்றார்களாம். இந்த சூழலில் தான் நமது அம்பலத்தரசர் பேரின்ப செங்கோலை வலம் பெற என்றும் செலுத்தி கொண்டுள்ளாராம். இவரது பேரின்ப பெரும் சாம்ராஜ்யம் எப்படியெல்லாம் நிறைவு கொண்டு இலங்குவதோ யாரே அறிய வல்லவர். மேற்படி பேரின்ப நடராஜர் நேயமே வடிவானவராம், அன்பே வடிவானவராம். ஆகையால் சூதும் வாதும் பொய்மையும் சழக்கும் காமமும் வெகுளியும் கொண்ட நெஞ்சிலே ஒருபோதும் தோற்றாதவராம். இவர் இல்லாத இடம் இல்லை என்றாலும் எல்லார் நெஞ்சிலும் இருந்தும் இந்த சூதர் நெஞ்சில் தோன்றாது மறைந்து நிற்கின்றாராம். இவர்களின் நெஞ்சில் தீண்டவில்லை ஆண்டவர் திருவடி, இவர்களுடைய உணர்விலே தோயவில்லையாம். ஆகவே தான் சூதாண்ட நெஞ்சினில் தோயாத நேயமே என்று குறிப்பிட்டுள்ளார் நம் வள்ளல் பெருமான்.
அடுத்து இந்த அன்பு உருவாம் சிவம் துரிய நடு விளங்குகின்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த அன்பாகிய மெய்யுணர்வு மக்களுக்கு உண்டாவது இந்த மனித வாழ்வில்தான். இந்த அன்பு எண்ணமும் செயலும் விளங்கும் போது தான் இந்த உணர்வு, இந்த அன்பு, அந்த அன்பு எண்ணமும் செயலும் விளங்கும் போதுதான் இவ்வுணர்வு நிலைத்து விளங்கி பயனளிப்பதாம். இது விழிப்பு நிலையில் நிகழ்வதே. ஆகையால் இதனை பலகாலம் புரிந்து புரிந்து பழக்கப்படுத்தி கொண்டு வந்தால் இவ்வுணர்வு கனவிலும் நீடிக்கின்றதாம். மேலே துயிலிலும் ஒடுங்கினாலும் முற்றும் மறைந்து விடாது நிலைத்து விளங்குவதாம். இந்த நிலைத்த பேர் உணர்வு நிலைதான் துரியானுபவம் ஆகும். மெய் அன்பர் உள்ளத்திலே விலகாது துரிய நடு விளங்குவது நம் சுத்த சிவபதி இந்த அன்பே என்க. அருள் உடைய ஆன்மநேயர் உள்ளத்திலே தான் நம் அருட்பெருஞ்சோதி நடராஜர் மணித்தவிசில் நவமணி ஆசனத்தில் வீற்றிருந்து தனது அருள் ஆங்ஷா சக்கரத்தை அகில பிரபஞ்சத்து செலுத்திக் கொண்டிருக்கின்றார். இவரது திருமுன் கட்டப்பட்டுள்ள அருள் ஞான ஜோதி கொடியை கண்டாலே இவரது பேரருள் உடைமை நன்கு அறிந்து கொள்ளலாம். அக உண்மையின் புற அடையாள சின்னமே கொடி என்பர். அக உண்மையின் புற அடையாள சின்னமே கொடி என்பர். ஆதலின் இந்த சுத்த சன்மார்க்க கொடியை புறத்தில் கண்டு சத்திசாரம் செய்தால் உண்மை பதியின் விளக்கம் தெரிந்து கொள்ளலாம். உலகில் எத்தனை ராஜ்ய கொடிகளை காண்கின்றோம், மற்ற கொடிகளையும் பார்க்கின்றோம். அவைகளை பற்றி எல்லாம் விசாரித்து பார்த்தால் அவற்றின் தலைவர்கள் லட்சியத்தை ஒருவாறு அறியலாம். என்றாலும் அவற்றால் பெரும் பயன் கிடைக்காது. ஒரு நாட்டின் கொடிக்காக எவ்வளவு பற்று காட்டுகின்றனர் அதன் உரிமையாளர்கள். அப்படி இருக்க நாம் மட்டும் நமது அகில லோக சாம்ராஜ்யபதி பெருங்கொடிக்கு எவ்வளவு கடமைப்பட்டிருக்க வேண்டும். நம் பதி மிக விரைவில் உலகில் பலவாகிய கருணையிலா ஆட்சிகள் எல்லாம் கடுகி ஒழியச் செய்யவே இந்த அருட்ஜோதி கொடியை ஏற்றிவிட்டிருக்கின்றார் என அறிய வேண்டும். வருக அருள் இன்ப ஆட்சி. தயவு. அடுத்தது அண்டங்கள் பலவகை, பாடல் எண் 18.
பாடல் எண் 18. ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே, ஒரு பிரமன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே, உண்ண முடியா அவற்றில் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரண் அண்டம் உற்ற கோடா கோடியே, திருகலரு பல கோடி ஈசனண்டம் சதா சிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்றை பெரும் சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழுவேன் என் புகழுவேன். உரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையோ, உரு உரு இவ்வண்டங்கள் அத்தனையோ அருள் வெளியில் உரு சிறு அணுக்களாக, அருள் வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசையே அவ்வெளியின் நடு நின்று நடனமிடும் ஒரு பெரும் கருணை அரசே. மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி, மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியாவரம் தந்த மெய்த்தந்தையே, அழியாவரம் தந்த மெய்த்தந்தையே, மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராசபதியே, மணிமன்றில் நடு நின்ற ஒரு தெய்வமே எல்லாம் வல்ல நடராச பதியே. உரை விளக்கம். தனிப்பெருங்கருணை அரசர் எல்லாம் வல்ல நடராஜபதியாய் மணிமன்றில் நடுநிற்கும் ஒரு ஒப்பற்ற தெய்வமாய் விளங்குகின்றாராம். இவரை நம் அருட்பிரகாசர் கண்டு போற்றுகின்றனர். அப்படி போற்ற முற்பட்ட போதிலேயே இவரை நன்கு ஆட்கொண்டு விட்டாராம் அருட்பெரும் ஜோதி நடராஜர். ஆட்கொண்டதோடு பூரணமாக சுவீகரித்து கொண்டு விட்டாராம். இதனால் இவர் கடவுளுக்கே அபிமான புத்திரனாகிவிட்டார். எல்லா உரிமையும் கூட பெற்றுவிட்டார். உலகில் ஒருவனை வாழ்த்தி ஆசி கூறும்போது நீடூழி வாழ்வாயாக என்று உபசரிக்கின்றனர். இது நம் பதிவாலிருந்து வழங்கப்பட்ட போது நம் வள்ளல் பிரானுக்கு உண்மையாகவே அழியா இன்போடு நிகழும் திகழும் பெரு வரமாகவே நிலைத்து விட்டதாம். ஆகையால் இப்படி அருட்செல்வ மகனாக்கிக் கொண்டு வாழ்த்திய ஆண்டவரை மெய்த்தந்தையே, சத்திய ஞான பிதாவே என போற்றிக் கொள்ளுகின்றார். இந்த மாபெரும் கருணை அரசர் அருள் நடுநின்று திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றதை முன் அடிகளில் வைத்து போற்றுகின்றார். ஒரு பிரமன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா என்கின்றார். நாம் வசிக்கின்ற இந்த நில உலகமாகிய கோளம் எவ்வளவு பெரியது, இதன் ஆதி அந்தம் அடிமுடி எப்படிப்பட்டவை. இதுபோக வானிலே காணுகின்ற பலவாகிய நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் எத்தன்மையென குறிப்பிட்ட இவைகள் சேர்ந்து ஒரு பிரமணண்டங்கள் எனப்படும். இந்த பிரம்மாண்ட பகுதியோ பிரபஞ்சத்திலே ஒரு அற்ப கூறுதானாம். ஆகையால் அகண்ட வெளியிலே எண்ணற்ற பிரம்மாண்டங்கள் இருக்கின்றனவாம். ஒரு பிரமனின் அண்டங்களையும் அவற்றின் பெருமையையும் அளந்தறிய முடியாத போது பலவாகிய பிரமன் அண்டங்களை அளந்து அறிதல் எங்கனம் கூடும், எங்கனம் கூடும். இந்த பிரமன் அண்டங்களைப் போல் ஓராயிரம் கோடி இருக்கின்றனவாம் விஷ்ணுவாகிய திருமாலின் அண்டங்கள். அவற்றிற்கு மேல் அரனுடைய அண்டங்கள் கோடா கோடியாம். அதன் மேல் கோடி உருத்திரன் அண்டங்களாம். அதற்கப்பால் மகேசன் அண்டங்களும் சதாசிவன் அண்டங்களும் எண்ணிலி கோடியாம். இதற்கு பின்னும் பெரும் சக்தி சத்தர்களின் சீர் அண்டங்கள் சொல்லும் தரமன்று, சொல்லும் தரமன்று என்று வியக்கின்றார். இப்படியாக உருப்பெற்று இலங்கும் அண்டங்களையெல்லாம் தன்னுடைய அருள் வெளியிலே சின்னஞ்சிறு அணுக்களாக தோற்றிடும்படி திருநடனம் புரிந்து கொண்டிருக்கின்றாராம் நம் அருட்பெருஞ்சோதி நடராஜபதியெனில் அந்த அருள் வெளியின் பெருமையும் அதில் ஆடும் நடனபதியின் தன்மையும் என்னையோ என்னையோ. அண்டத்திலே உள்ளது பிண்டத்திலே என்பார்கள், அண்டத்திலே உள்ளது பிண்டத்திலே என்பார்கள். நமது தத்துவங்கள் நிரம்பிய இம்மனித தேகமாகிய பிண்டம் மிக சிறப்பு உடையதாம். ஏனெனில் அண்ட வெளியில் உள்ள சோம சூரிய உடுக்களின் சூக்குமத்தன்மைகள் எல்லாம் இந்த பிண்ட தேக பிண்டத்தில் காரியப்பட்டு கொண்டுள்ளனவாம். இந்த பிண்டானுபவத்தை வைத்தே அண்ட இயக்க உண்மைகளையும் பயன்களையும் கண்டுவிடல் ஆகின்றனவாம்.
இவற்றின் அடிப்படையில் வானசாத்திரமும் ஜோதிடமும் வழங்கப்பட்டுள்ளனவாம். இந்த பிண்ட தேகமே ஒரு சிற்பிரபஞ்சம், அதாவது மினியேச்சர் யூனிவர்ஸ் என்கின்றார்கள். இவை ஒன்றும் மதித்து கொள்வதற்கு இல்லை. இவை முற்றும் கரணேந்திரிய அனுபவத்தோடு நின்று விடுவனவே ஆகும். இவற்றிற்கு அப்பால் சென்று ஜீவ ஆன்ம காட்சியில் பல பிரமணண்டங்களின் ரகசியம் அறிந்து கொள்ள முடிகின்றதாம். அறிந்ததோடு சரி, அதற்கு மேல் பயன் காண முடிகின்றதில்லையாம். இந்த ஆன்ம நிலைக்கு மேல்தான் அருள் வெளிநிலை உள்ளது. இந்த ஆன்ம நிலைக்கு மேல்தான் அருள் வெளிநிலை உள்ளது. இதில்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எழுந்தருளி விளங்குகின்றார். இவரே எண்ணிலி கோடி அண்டங்களை எல்லாம் ஆட்டி படைக்கின்றார். இவரே யாவுள்ளும் நிரம்பி அங்கங்கு செயல்புரிவதோடு இந்த அருள் வெளியிலே உண்மை காட்சியும் பயன்களையும் கண்டு அடைய செய்கின்றவர். எனவே இந்த அருள் வெளியாகிய ஆன்மாலயத்திற்குள் சிற்றம்பல சிற்றணுவுக்குள் அகில பிரபஞ்சமும் பூரணமாக அடங்கியுள்ளதாயும் அடக்கி ஆளப்படுவதாயும் அறிந்து கொள்ளப்படுகின்றதாம். எனவே இந்த அருள் வெளியாகிய ஆன்மாலயத்திற்கு உள் சிற்றம்பல சிற்றணுவுக்குள் அகில பிரபஞ்சமும் பூர்ணமாக அடங்கியுள்ளதாயும் அடக்கி ஆளப்படுவதாயும் அறிந்து கொள்ளப்படுகின்றதாம். ஆகையால் அருட்பெரும்பதி இந்த சிற்றண்டத்திலே இருந்து கொண்டு பேரண்ட பெரும் பிரபஞ்ச திருநடனத்தை நிகழ்த்துகின்றாராம். இவையே ஆண்டவரின் சிற்றவை பொற்சபையாக சிறந்து இலங்குகின்றனவாம். இந்த சிற்றம்பலத்தில் இருந்து கொண்டே பேரம்பல வாழ்த்து நடத்துகின்றவர் நமது பதி. ஆதலின் அவரோடு கலந்து வாழ வேண்டிய நாமும் சிறுக கட்டி பெருக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஆதலின் அவரோடு கலந்து வாழ வேண்டிய நாமும் சிறுக கட்டி, அதாவது சிற்றம்பலத்தில் நிறைத்திருந்து கொண்டு பொன்னம்பலத்தில் பெருகி வாழ பழகிக்கொள்ள வேண்டியிருக்கின்றதாம். அதாவது சுத்த சத்விசாரத்தால் சிற்றம்பலத்தை உற்று அவன் கட்டுப்பட்டு நின்று இருந்து கொண்டு தயவு பெருக பெருக இந்த உலக வாழ்வை நடத்த வேண்டும். இதனால் ஆன்ம போத அகங்காரம் ஒழியும் போது கடவுள் அருள் அல்லது தயவே உள்ளிருந்து பெருக பேரின்ப வாழ்வை ஆக்கி கொடுப்பதாம். அருட்பெருஞ்சோதி இன்ப வடிவம் சூழப்பற்று நாளும் ஆனந்தமாய் நிலவலாம் என்பது சுத்த சன்மார்க்க முடிவு. இந்த கடைசி பெற மிக முக்கியமானது. மீண்டும் ஒருமுறை கவனித்து நிறைவு செய்யலாம். அதாவது சுத்த சத்விசாரத்தால் சிற நடுவே விளங்கும் சிற்றம்பலத்தை உற்று அவன், அதாவது அந்த இடத்தில் கட்டுப்பட்டு நின்று இருந்து கொண்டு தயவு பெருக பெருக இவ்வுலக வாழ்வு நடத்த வேண்டும். இதனால் ஆன்ம போத அகங்காரம் ஒழியும் போது கடவுள் அருள் அல்லது கடவுள் தயவே உள்ளிருந்து பெருக பேரின்ப வாழ்வை ஆக்கி கொடுப்பதாம். அருட்பெருஞ்சோதி இன்ப வடிவம் சூழப்பெற்று நாளும் ஆனந்தமாய் நிலவலாம் என்பது சுத்த சன்மார்க்க முடிவு. தயவு அகமிருந்து வருக, அருளுடன் அனகமாக வாழ்க தயவுடன்.